அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் நாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் அக்டோபர் மாத ராசி பலன்களை பார்க்கலாம். நிகழும் ஸ்ரீ மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை தேய்பிறை சதுர்த்தி பூரம் நட்சத்திரம் கூடிய நல்ல நாளில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பத்தாவது மாதமான அக்டோபர் மாதம் பிறக்கின்றது. இந்த மாத தொடக்கத்தில் கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் ரிஷபராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் புதன், கேது, சூரியன், துலாத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி பகவான் வக்ர நிலையிலும், மீனத்தில் ராகு என இந்த அக்டோபர் மாத தொடக்கத்தில் கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இந்த அக்டோபர் மாதத்தில் சூரியன் கன்னி மற்றும் துலாம் ராசியில் பயணம் செய்வார். அக்டோபர் மூன்றாம் தேதி நவராத்திரி துவங்குகின்றது. இந்த நவராத்திரியின் ஒன்பதாவது நாளில் அனைத்து தெய்வங்களிடமிருந்தும் பெற்ற ஆயுதங்களுக்கு அன்னை பூஜை செய்து வழிபட்டதாக புராணங்கள் சொல்கின்றன. இதை நினைவுபடுத்தும் விதமாகவே சரஸ்வதி பூஜை அன்று நாம் அன்றாடம் பயன்படுத்தும் நம்முடைய வாழ்விற்கு ஆதாரமாக திகழும் பொருட்களை வைத்து கொண்டாடுகின்றோம். இந்த வருடத்திற்கான சரஸ்வதி பூஜை, அதாவது ஆயுத பூஜை, பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை கொண்டாடப்படுகின்றது. மேலும் விஜயதசமி திருநாள் பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வருகின்றது. நமக்கு காரிய வெற்றியை தரும் அருளும் திருநாள் விஜயதசமி. எந்த ஒரு புதிய முயற்சிகளை தொடங்கினாலும் வெற்றி நிச்சயம் என்பது நம்பிக்கை. இந்த தினத்தில் புதிய தொழில்கள் தொடங்கலாம், பிள்ளைகளை பள்ளியில் சேர்க்கலாம், இசை, பாட்டு, நடனம் போன்ற கலைகளை கற்க தொடங்கவும் உகந்த நாள். மேலும் இந்த நாளில் அவரவர் தங்களின் குரு மற்றும் ஆசிரியரை சந்தித்து ஆசி பெறுவது மிகவும் சிறப்பு. ஒருவர் வாழ்க்கையில் கல்வி, செல்வம், வீரம் ஆகிய மூன்றும் முக்கியம். கல்வி இருந்தால்தான் அதன் மூலம் ஈட்டிய பணத்தை வீரத்தால் பாதுகாத்துக் கொள்ள முடியும். அந்த வகையில் நவராத்திரியின் முதல் மூன்று நாட்கள் வீரம் தரும் துர்க்கையையும், அடுத்த மூன்று நாட்கள் செல்வம் தரும் லட்சுமி தேவியையும், இறுதி மூன்று நாட்கள் கல்வியை வழங்கும் சரஸ்வதி தேவியையும் வழிபடுகின்றோம். நவராத்திரி வழிபாடு நம் இல்லத்தில் நல்ல நிகழ்வுகளை நடத்தி தரும். சரஸ்வதி பூஜை என்று கலைவாணியை வழிபட்டால் கல்வி செல்வம் கிடைக்கும். அதற்கு மறுநாள் விஜயதசமி அன்று அம்பிகையை வழிபட்டு புதிய முயற்சிகளை மேற்கொண்டால் அது வெற்றியாக முடியும். மேலும் இந்த மாதம் முழுவதும் குருவும் சனியும் வக்ரகதியில் சஞ்சரிக்கின்றார்கள். குரு பகவான் ரிஷபராசியில் வக்ரமாகின்றார். சனி பகவான் கும்பராசியில் வக்ரகதியில் சஞ்சரிக்கின்றார். அக்டோபர் ஆறாம் தேதி புதன் துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். அக்டோபர் பதினான்காம் தேதி சுக்கிரன் விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். அக்டோபர் பதினெட்டாம் தேதி சூரியன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன் விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இந்த கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் மாற்றத்தினால் உங்கள் ராசிக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகின்றது, நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். சந்திரனை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரியஸ்தானத்துல புதன், சூரியன், கேது சேர்க்கை பெற்றிருக்கிறார்கள். நான்காம் இடமான சுகஸ்தானத்துல சுக்கிரன், எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில சஞ்சரிக்கிறாரு. ஒன்பதாம் இடத்துல ராகு, பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துல குரு பகவான், பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல செவ்வாய். மேலும் மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி சஞ்சரிக்கிறார். இது அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் என்றாலும் சனி பகவான் வக்ர இயக்கத்தில் இருப்பதால் பெரிய அளவு பாதிப்பு உங்களுக்கு ஒன்றும் ஏற்படாது. இருந்தாலும் உங்களால சேமிக்க முடியாது. திடீர் திடீரென இடமாற்றம், வேலை மாற்றம் வரலாம். புதியவர்களை நம்பி நீங்க எந்த காரியத்திலையும் இறங்க முடியாது. அப்படி இறங்கினா அது முடிவடையாமல் போகலாம். சனிக்கிழமை தோறும் சனி பகவானை வழிபட்டா உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். மேலும் அந்த கும்பராசியில சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்காரு. உங்கள் ராசிக்கு அவர் ஏழு எட்டுக்கு அதிபதியானவர். அஷ்டமாதிபதியான அவர் வக்ரம் பெறுவது நல்லதுதான், உங்களுக்கு கொஞ்சம் கடுமை குறையும். அதே நேரம் அவர் சப்தமாதிபதியாகவும் இருக்காரு. குடும்ப பிரச்சனைகள் அடிக்கடி தலை தூக்கலாம். நிழல் போல கடன் சுமை தொடரும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் உடல்நலை குறைவால் அவதிப்படுவீங்க. தொழில் பங்குதாரர்கள் விலகுவதாக சொல்லி பயமுறுத்துவாங்க. உத்தியோகத்துல உயர் அதிகாரிகள் உங்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரத்தை தரமாட்டாங்க. எதிரிகளோட பலம் அதிகரிக்கலாம். இந்த நேரத்துல உங்கள் முன்னேற்றத்தை பற்றி நீங்க யார்கிட்டையும் சொல்லாதீங்க. மேலும் மாத தொடக்கத்துல கன்னிராசியில் புதன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அவர் உங்க ராசிக்கு மூணு பன்னிரெண்டு ரெண்டு இடத்துக்கு அதிபதியானவர். சகாயஸ்தானாதிபதியான புதன் உச்சம் பெறுவது உங்களுக்கு நல்ல நேரம் தான். இருந்தாலும் அவர் விரையாதிபதியாகவும் இருக்கிறாரு. இதனால எதிர்பாராத விரயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இது போன்ற காலத்துல உங்க குடும்பத்திற்கு தேவையான அதிக விலையுள்ள பொருட்களை வாங்குவது, இடம் பூமி வாங்குவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது, திருமண காரியங்களை முடிப்பது, இது போன்ற நல்ல காரியங்களுக்காக செலவுகளை மேற்கொள்ளுங்கள். மேலும் அக்டோபர் ஆறாம் தேதி துலாம் ராசிக்கு புதன் செல்றாருங்க. அவர் அங்குள்ள சுக்கிரனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தையும் உருவாக்குறாரு. உங்கள் ராசிக்கு அவர் சகாயஸ்தானாதிபதி. அவர் பலம் பெறும் இந்த நேரத்துல நீங்க தொட்ட காரியங்களை எல்லாம் வெற்றி கிடைக்கும். தொல்லைகள் அனைத்தும் விலகி செல்லும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக தானாக நடைபெறும். உத்தியோகத்தில் உங்கள் உயர் அதிகாரிகள் உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொள்வாங்க. உங்களுக்கு வர வேண்டிய கடன்கள் பாக்கிகள் வசூலாகும். தொழில போட்டிகள் அகலும். ஒரு சிலருக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடியே இடமாற்றம் கிடைக்கும். மேலும் அக்டோபர் பதினாலாம் தேதி சுக்கிரன் விருச்சிக ராசிக்கு போறாரு. பதினஞ்சாம் தேதி குரு ரிஷப ராசியில் வக்ரம் பெறுறாரு. இந்த ரெண்டு பேரும் முரண்பாடான கிரகங்கள். இவங்க பார்வைகளால பிள்ளைகளின் சுபகாரிய பேச்சுக்கள் திடீரென முடிவாகும். பூர்வீக சொத்து தகராறுகள் அகலும். மனக்கசப்பு மாறும். உத்தியோகத்தில் நீண்ட நாளாக வராத சம்பள பாக்கி கைக்கு வரும். நல்ல மாற்றங்கள் உங்கள் வீடு தேடி வரும் நேரம் இது. மேலும் குருவின் பலத்தால் எந்த ஒரு காரியங்களையும் வெற்றிகரமாக நிறைவேற்றலாம். பொருளாதார வளம் சிறப்பாக இருக்கும். செல்வாக்கும் மேலோங்கும். குடும்பத்தில் குதூகலத்தை கொடுப்பார். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைப்பார். அக்கம் பக்கத்தினர் உங்களை புகழ்வார்கள். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சகோதரிகளால் பண உதவி கிடைக்கும். மதிப்பு மரியாதை இருக்கும். சிலர் மன உளைச்சலுடன் காணப்படுவீர்கள். புதிய வீடு மனை வாங்கலாம்.
வேலையில் திருப்தியும் நிம்மதியும் காண்பீர்கள். கோரிக்கைகள் நிறைவேறும். அரசு வகையில் எதிர்பார்த்த கடன் எளிதாக கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். மேல் அதிகாரிகளிடம் நன்மதிப்பை பெறுவீர்கள். விரும்பிய இடத்திற்கு மாற்றம் கிடைக்க பெறுவீர்கள். அதனால் சிலர் அதிக செலவை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆசிரியர்களுக்கு குருவால் கோரிக்கைகள் நிறைவேறி மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். மருத்துவர்கள் உங்கள் பொறுப்புகளை தட்டி கழிக்காமல் செய்ய வேண்டும். மேல் அதிகாரிகளிடம் அனுசரித்து போக வேண்டும். வக்கீல்களுக்கு வேலையில் பொறுமையும் நிதானமும் தேவை. போலீஸ் ராணுவத்தில் பணிபுரிபவர்களுக்கு மரியாதை கிடைக்கும். சிலருக்கு முக்கிய பொறுப்பும் கிடைக்கும். உங்கள் அதிகாரம் கொடிகட்டி பறக்கும். முக்கிய கோரிக்கைகளை வைக்கலாம். வியாபாரிகளை பொறுத்தவரையில் பகைவர்களின் தொல்லைகள் உங்களுக்கு தடையை தந்தாலும் பொருளாதார வகையில் எந்த பின்தங்கிய நிலையும் வராது. தொழில் ரீதியாக வெளியூர் பயணம் ஏற்படலாம். குருவின் பலத்தால் போதிய வருமானம் கிடைக்கும். அறிவை பயன்படுத்தி தொழிலை வளர்ச்சி அடைய வைக்கலாம். பத்திரிகை தொழில், தானிய வியாபாரம், தங்கம் மற்றும் உலோக வியாபாரம் சிறப்பாக அமையும். சனி பகவான் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் அலைச்சல் அதிகரிக்கும். சிலர் தீயோர் சேர்க்கைக்கு ஆளாகலாம். எனவே யாரிடமும் பார்த்து எச்சரிக்கையுடன் பழக வேண்டும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட மற்றும் பூஜை பொருட்கள் வியாபாரம் செய்பவர்கள் அதிக லாபத்தை பெறுவீர்கள். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். சமூக நலவாதிகளுக்கு எதிர்பார்த்த பாராட்டு கிடைக்கும். அரசியல்வாதிகள் பிரதிபலனை எதிர்பாராமல் உழைக்க வேண்டியதிருக்கும். மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் ஆலோசனை கை கொடுக்கும். நல்ல பெயர் கிடைக்கும். பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். விவசாயம் சிறப்படையும். வருமானத்திற்கு குறைவிருக்காது. கீரை வகைகள், காய்கறிகள், நெல், கொள்ளு, மஞ்சள், தக்காளி, பழ வகைகள் போன்றவைகள் நல்ல மகசூலை தரும். கால்நடை செல்வம் பெருகும். பால் பண்ணை மூலம் நல்ல வருவாய் கிடைக்கும். ஆடுகள், கோழி வகையில் எதிர்பார்த்த பலனை பெறுவீர்கள். பெண்கள் குடும்பத்தில் முக்கிய அங்கம் வகிப்பீர்கள். சகோதரர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். சுப நிகழ்ச்சிகள் கைகூடும். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்குவீர்கள். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலையில் நிம்மதி, திருப்தி கிடைக்கும். குடும்பத்தோடு புனித ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். சுய தொழில் செய்து வரும் பெண்களுக்கு மனவேதனையும் நிலையற்ற தன்மையும் மறையும். பெண் காவலர்கள் சிறப்பான பலனை பெறுவீர்கள். புதிய பதவி தேடி வரும். உடல் உபாதைகள் பூரணம் குணமடையும். இந்த கடகராசி அன்பர்கள் பெருமாள் கோவிலுக்கு தொடர்ந்து சென்று வாருங்கள். சனிக்கிழமை ஆஞ்சநேயரை வழிபட்டு வாருங்கள். ஊனமுற்றவர்களுக்கு இயன்ற உதவி செய்யுங்கள். தினமும் வீட்டில் விளக்கு ஏற்றி வழிபடுங்கள். ராகுவுக்கு உளுந்து படைத்த மந்தாரை மலர்களால் அர்ச்சனை செய்யுங்கள். தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மாலை அணிவித்து வழிபாடு நடத்துங்கள். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் அனைத்தும் நன்மையே நடக்கும்.